தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நிதிஷ்குமாரை விழுங்கும் பாரதிய ஜனதா கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நிதிஷ்குமாருடன் பாரதிய ஜனதா கட்சி பீகாரில் கூட்டணி வைத்துள்ளது. பீகாரில் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட நிதிஷ்குமார் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதாவது நிதிஷ்குமார் கட்சி பாஜகவை விட குறைவாகத்தான் தொகுதிகள் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் நிதிஷ்குமார் வயது எண்பது வயது ஆகிவிட்டது. நிதிஷ்குமாருக்கு பிறகு ஐக்கிய ஜனதாதளம் பீகாரில் நிலைக்குமா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் நிதிஷ்குமாருக்கு மரணத்துக்கு பின்னால் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி பீகாரில் இருக்குமா? அங்கே கோஷ்டி பூசல், பல பிரச்சனைகள் உள்ளது. அந்த நிதிஷ்குமாரில் கட்சியில் ஒரு பகுதியினர் பாஜக ஆதரவாளராக உள்ளனர், ஒரு பகுதியினர் நிதிஷ்குமார் மகனின் ஆதரவாளராக உள்ளனர். ஆக நிதிஷ்குமார் பாஜகவோடு சேர்ந்தது ஒரு சுய சுயநலத்தோடு தான் சேர்ந்துள்ளார், தான் முதலமைச்சர் பதவியை தக்க வைக்க வேண்டும் என்று. ஆனால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய அபாயம் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமாருக்கு பிறகு ஐக்கிய ஜனதாதள கட்சியை உடைக்கும் அல்லது ஐக்கிய ஜனதாதள கட்சியை பாஜகவோடு இணைக்குமாறு வலியுறுத்தும். அதுதான் நடக்கும். ஆக நிதிஷ்குமாருக்கு பிறகு ஐக்கிய ஜனதாதளம் பீகாரில் இருக்குமா என்பது கேள்விக்குறி. நிதிஷ்குமார் கட்சியை பாஜகவோடு இணைக்க, பாஜக விழுங்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. ஐக்கிய ஜனதாதள தொண்டர்கள் இதை புரிந்து கொண்டார்களா, நிதிஷ்குமார் இதை புரிந்து கொண்டாரா என்பது தெரியவில்லை. தற்போதைக்கு ஒரு சுயநல நோக்கத்தோடு பாஜகவோடு நிதிஷ்குமார் கூட்டணி வைத்தார் வைத்துள்ளார். நிதிஷ்குமாருக்கு பிறகு ஐக்கிய ஜனதாதளம் கண்டிப்பாக பீகாரில் அரசியல் செய்ய முடியாது. அது பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து விடும் என்பது மட்டும்தான் உண்மை.